அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஹெல்த்தியான கட்லெட்டு ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறோம். இது குழந்தைகளுக்கான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து என் பையன் தான் செஞ்சு காமிக்கிறான்.
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த கட்லெட்டு ரெசிபி வந்து குழந்தைகளுக்கான ரெசிபி. இது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு கேரட்டை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு வச்சாச்சு. மிளகு ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரம் மசாலா ஒரு வந்து வத்தல் தூள், மல்லித்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்ச சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்ச மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
கரம் மசாலா ஸ்பூன்.
மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லி வத்தல் தூள் சேர்த்து அரைச்ச மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது இது எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த கட்லெட் ரெசிபி வந்து என் பையன் தான் செஞ்சிட்ருக்கான். அது கூடவே ப்ரெட்டு ஒரு அது கூடவே ப்ரெட்டை ஒரு பவுலில் தூள் பண்ணி வச்சுருக்கான். உருளைக்கிழங்கு கேரட் மசாலாவை இந்த மாதிரி ஒரு தட்டையாக எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி அப்புறம் ப்ரெட்டு ப்ரெட்டு தூளில் வந்து அப்படியே முக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி புரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே இதே மாதிரி புரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வடை மாதிரி தட்டி இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவுக்குள்ளே முக்கி அப்புறம் ப்ரெட்டு தூளில் புரட்டி அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி புரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு வாணலியில் ஒரு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இது ஒரு தவா தான் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகுதான்னு பார்த்துடலாம். சூடான உடனே எல்லா கட்லெட்டையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. சுவையான கட்ல கட்லெட்டு ரெடிங்க. இது பொரித்து எடுத்த உடனே என்னோடய பையன்தான் இந்த கட்லெட்டு ரெசிபி செஞ்சு கொடுத்தான். ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனே அமுக்கிடுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே புரட்டி போட்டுக்கோங்க. புரட்டி போட்டு ஒரு வேக வச்சுருங்க. இப்படி புரட்டி போட்டுக்கலாம். இது சுவையாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு கட்லெட் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி. கட்லெட்டு ரெடிங்க. இந்த கட்லெட்டை ப பர்கர்லேயும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கான பர்கரும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். போன வீடியோவில் இந்த பர்கர் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். வீடியோ.